மலை அந்த மலை தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ ஆ மருதமலை மருதமலை முருகா, தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்கள மந்திரமே. மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்கள மந்திரமே. தைப்பூசம் நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. ஆ, தைப்பூசம் நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. ஆ, கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன். ஆ ஆ ஆ ஆ. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியில் வினை தீர நான் வருவேன். அஞ்சுடன் நிலை மாறி ஆறுடன் உருவாக எழு பிறப்பினும் உன்னை எட்டுவேன். அஞ்சுடன் நிலை மாறி ஆறுடன் உருவாக எழு பிறப்பினும் உன்னை எட்டுவேன். சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென வத்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென வத்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம். காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம். காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலையா. ஆ மருதமலை முருகா.